அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். அப்பா, நீர் உம்முடைய ஊழியத்திற்கென்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பை நியமித்திருக்கிறீர். எனக்கான அழைப்பை நான் அறிந்து கொள்ளும்படி என் கண்களை திறந்தருளும் தகப்பனே. என் மீது நீர் வைத்திருக்கும் அபிஷேகத்தை நான் உணர்ந்து செயல்படும்படி எனக்கு ஞானத்தை தாரும். யோசேப்பை போல பாவத்திற்கு விலகுகிறவளாக, தானியேலை போல ஜெபிக்கிறவளாக, தாவீதை போல துதிக்கிறவளாக நான் காணப்பட வேண்டும். ஆபிரகாமினிடத்தில் காணப்பட்ட விசுவாசத்தை எனக்குள் துவங்கச் செய்யும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் என்னை அழைத்த அழைப்பிற்கு நான் பாத்திரவனாக நடந்து கொள்ள எனக்கு கிருபை செய்தருளும். நான் அபாத்திரமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடிக்கு நீர் என்னை அனுதினமும் சிட்சித்து பரிசுத்தத்திற்குள்ளாக என்னை நடத்தும் தகப்பனே. அப்பா, தனிமையின் உணர்வு என்னை ஆட்கொள்ளாதபடிக்கு உம்முடைய அன்பினால் என்னை நிரப்பும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். என்னை விட்டு சென்றவர்களை குறித்து நான் கலங்காதபடிக்கு நான் தனிமையில் இருக்கிறேன் என்ற உணர்வு எனக்குள் ஏற்படாதபடிக்கும் இதோ நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஏமாற்றி எனக்கு துரோகம் செய்து என் மேல் பொய்யான பழியை சுமத்தி என்னை இக்கட்டில் நிறுத்தினவர்களுக்கு நீர் பதில் செய்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொல்லியிருக்கீங்கப்பா. எனக்காக வாதாட சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் என்னோடு கூட இருப்பதால் உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த தனிமையின் பாதையில் நீர் என்னோடு கூட பயணம் செய்யும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். தனிமையின் நிமித்தம் மன அழுத்தம், மன உளைச்சல் ஏற்படாதபடிக்கு எந்த ஒரு மாய வலையிலும் நான் சிக்கிக்கொள்ளாதபடிக்கும் என் மரண பரியந்தமும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் என்னோடு கூட இருக்கும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். எருசலேமின் மதிலை கட்டுகிறவரே, இன்றும் என் மதிலை கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எதிரிகளின் சுவாச காற்று கூட என்னை நெருங்காதபடிக்கு என் மதில்களை பலமுள்ளதாய் கட்டும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். என் மதில்கள் பாழாய் போய்விடாதபடி, இடிந்து விடாதபடி கட்டுங்கப்பா. சாத்தான் என்மேல் கை போட இடம் கொடுக்காதபடிக்கு நீர் என் மதில்களை கட்டும். எல்லாவற்றிலும் நீர் எனக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. என்னை உம்மை போல வேறு ஒருவராலும் பாதுகாத்து கொள்ள முடியாது என்று நான் நன்கு அறிந்திருக்கிறேன். என் தகப்பன் தாயை காட்டிலும் நீர் என் மீது வைத்திருக்கும் அளவற்ற அன்பிற்காக ஸ்தோத்திரம். நான் உம்மீது போடப்பட்ட அஸ்திபாரமாக விளங்கச் செய்யும். அனுதினமும் என் மதில்களை பலமுள்ளதாய் கெட்டும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.